வணக்கம். இன்றைய S I ultimate என்ற பகுதியில பொதுத்தமிழ் பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய சில முக்கிய வினாக்களை நாம் காண இருக்கின்றோம். முதலாவதாக தமிழ் மொழி வாழ்த்து. தமிழ் மொழி வாழ்த்து என்கின்ற தலைப்பில் வருகின்ற பாடலை எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. பாடலின் ஆசிரியர். இதனுடைய ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா பாரதியார். வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழியவே என்று தமிழ் மொழியை மிக அழகாக வாழ்த்தி பாடியிருப்பார். இது எட்டாம் வகுப்புல வரக்கூடிய ஒரு பாட்டு. ஆகவே அந்த தமிழ் மொழி வாழ்த்து என்ற பாடலினுடைய ஆசிரியர் பாரதியார். இப்போ வாணிதாசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர் ஓடை என்ற ஒரு பாடலை எழுதியிருப்பார். சரிங்களா? ஓடை என்ற பாடல் புகழ்பெற்ற ஒரு பாடல். சுரதா வந்து பாத்தீங்கன்னா காடு என்கின்ற ஒரு பாட பாட்டை எழுதியிருப்பாரு. கிளிக்கண்ணி என்ற பாவகையில எழுதியிருப்பார். கிளிக்கண்ணி என்ற பாவகையில காடு என்ற பாடலை சுரதா எழுதியிருப்பார். ஆக தமிழ் மொழி வாழ்த்து என்ற பாடலினுடைய ஆசிரியர் பாரதியார். சரிங்களா? அடுத்தது இரண்டாவது வினா, பாரதியார் நடத்திய இதழ்களில் ஒன்றுன்னு கேட்டிருக்காங்க. இப்ப நம்மளுக்கு தெரியும் விஜயா. சரிங்களா? இப்ப மீதிலாம் என்ன, எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தோம்னா கொல்லிப்பாவை. இதை வந்து கொல்லிப்பாவை என்ற இதழினுடைய சிற்றிதழ், சிறிய இதழ், இதனுடைய ஆசிரியர் ராஜமார்த்தாண்டன். இந்த சிற்றிதழனுடைய ஆசிரியர் யாருன்னா கொல்லிப்பாவை ராஜமார்த்தாண்டன். தென் தமிழ் பாவலரேறு என்று அழைக்கப்படுகின்றன பெருஞ்சித்திரனார். அவருடைய இதழ் தான் வந்து எதுன்னு சொன்னீங்கன்னா தென் தமிழ். சரிங்களா? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இவருடைய இயற்பெயர் வந்து பாத்தீங்கன்னா துரை மாணிக்கம். இதெல்லாம் கூடுதல் தகவல். அடுத்தது குடியரசு, உங்களுக்கே தெரியும் பெரியார். குடியரசு, விடுதலை, ரிவோல்ட் போன்ற நூல்களினுடைய ஆசிரியர் பெரியாரு. இப்போ நம்ம கேட்டுக்கிறது பாரதியார் நடத்திய இதழ்களில் ஒன்று இந்த விஜயா என்கின்ற இதழ் தான். அப்போ எளிமையாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்த வினா, எழுத்துக்கள் நீண்டு ஒலிப்பது. சரிங்களா? இப்போ நம்ம என்னென்னு பார்த்தோம்னா எழுத்துக்கள் நீண்டு ஒலிப்பது, அளபெடுப்பது, அளபடை. இது ரெண்டு வகைப்படுது. ஒண்ணு உயிரளபடை, இன்னொன்னு ஒற்றளபடை. சரிங்களா? உயிரளபடை, ஒற்றளபடை. சரிங்களா? உயிரளபடை, ஒற்றளபடை. சரிங்களா? இப்ப என்ன விஷயம்னா குறில் எழுத்து ஒரு மாத்திரை, நெடில் எழுத்து ரெண்டு மாத்திரை. அப்போ ஒரு சில சொற்களை நம்ம வந்து நீண்டு ஒலிச்சாதான் அந்த சவுண்ட் வரும். இப்ப பாத்தீங்கன்னா உப்பு உப்போ அப்படின்னு வைக்கிறாங்க. இப்போ உப்பு உப்போன்னு ரெண்டு மாத்திரையில நம்ம நிறுத்த முடியாது. உப்பு உப்போன்னு ரெண்டு மாத்திரைக்கு மேல மூணு நாலு ஐந்து மாத்திரைகள் நம்ம அந்த ஒலியை நீட்டி ஒலிக்கிறோம். அவ்வாறு நீட்டி ஒலிக்கக்கூடிய அந்த முறைக்கு தான் அளபடைன்னு சொல்லுவோம். சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கணும். இது ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க, உயிரளபடை, ஒற்றளபடை. இந்த உயிரளபடை மூன்று வகைப்படும். ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா செய்யுளிசை அளபடை, இன்னொன்னு சொல்லிசை அளபடை, இன்னொன்னு இன்னிசை அளபடை. சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுங்க. குறுக்கம் வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் நாலு வகை குறுக்கம் இருக்கு. ஒன்னு ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். சரிங்களா? மகர குறுக்கம். சார்பு எழுத்துக்கள் பத்து வகை. உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். உயிர்மைனா உங்களுக்கே தெரியும், உயிர் எழுத்துக்களும் மெய் எழுத்துக்களும் சேர்ந்துகின்ற எழுத்து. இதுல இருநூத்தி பதினாறு எழுத்துக்கள் வரும். இதுல உயிர்மெய் குறில் தொண்ணூறு, உயிர்மெய் நெடில் நூத்தி இருபத்தாறு, மொத்தம் இருநூத்தி பதினாறு வரும். சரிங்களா? இந்த விஷயத்தெல்லாம் நீங்க கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்போ எழுத்துக்கள் நீண்டு ஒலிப்பது அளபடை. அடுத்தது நிலம், நீர், தீ, வலி, விசும்போடு ஐந்தும் என்ற இந்த அறிவியல் கருத்து, அதாவது பஞ்சபூதங்கள், இதை பற்றி சொல்லுகின்ற ஒரு நூல் எதுன்னு சொன்னீங்கன்னா நன்னூல் சொல்லல, வீரசோழியம் சொல்ல, புறப்பொருள் வெண்பாமாலை வந்து புறத்திணைகள் பன்னிரெண்டை பத்தி சொல்லும், புறத்திணைகள் பன்னிரெண்டை பத்தி சொல்லும். சரிங்களா? அப்படி சொல்லக்கூடிய ஒரு நூல் எதுன்னு சொன்னீங்கன்னா தொல்காப்பியம். நிலம், நீ, தீ, நீர், வலி, விசும்பு. விசும்புன்னா இங்க வானம். இந்த கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு நூல் எதுன்னு சொன்னீங்கன்னா தொல்காப்பியம். இதை முதன் முதலாக தன்னுடைய பாடல் வரியில் எடுத்தாளப்பட்ட ஒரு நூல் எதுன்னு சொன்னீங்கன்னா தொல்காப்பியம். சரிங்களா? இதுல நன்னூலும் தொல்காப்பியமும் நம்மளுக்கு டவுட் வரும். தொல்காப்பியம் தான் இந்த பாடல் வரியே இது. அதே சமயத்துல முன்னீர் பழக்கம் மகடுவோடு இல்லை. முன்னீர் பழக்கம், அதாவது பழக்கம்ன்றது இங்க வழக்கம்னு வந்திருக்கும். முன்னீர் வழக்கம் மகடுவோடு இல்லைன்னு. மகடுன்னா பெண்ணு, முன்னீர்னா கடல். அப்ப கடல் தாண்டி செல்லக்கூடியது மகளிருக்கு பழக்கம் கிடையாதுன்னு சொல்றாரு, வழக்கம் கிடையாதுன்னு சொல்றாரு. அப்ப இந்த பாடல் வரியையும் தொல்காப்பியம் தான் எடுத்தாளுன்றது. சரிங்களா? இதை தான் நம்ம நினைவுல வைத்துக்கணும். அப்ப இந்த பாடல் வரி தொல்காப்பியம் என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. சரிங்களா? அடுத்தது ஐந்தாவது வினா, தொல்காப்பியத்தினுடைய மொத்த இயல்கள் அப்படின்னு கேக்குறாங்க. இருபத்தி ஏழு. சரிங்களா? தொல்காப்பியத்துல எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருள்னு சொல்றோம்.
ஒவ்வொரு அதிகாரத்திலையும் ஒன்பது இயல்கள் இருக்கு தொல்காப்பியத்துல. அப்போ மூணு இன்ட்டு ஒன்பது இருபத்தி ஏழு. அப்ப தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய இயல்கள் மொத்தம் இருபத்தி ஏழு. சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுங்க. தொல்காப்பிய இயல்கள் மொத்தம் இருபத்தி ஏழு. புலியின் இளமை பெயர். அந்த புலி குட்டி கிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, புலி குட்டி அப்படின்லாம் சொல்லுவோம். அந்த குட்டின்னு சொல்லக்கூடாது, அப்ப என்ன சொல்லலாம் அப்படின்ற மாதிரி தான் கேக்குறாங்க. குருளை என்பது சிங்கத்தின் இளநிலை. சிங்கம் அப்படின்னு சொன்னா சிங்க குருளைன்னு சொல்லுவாங்க. இது வந்து யானை குட்டி கன்று குட்டி அப்படின்னு சொல்லுவோம். குட்டி நம்மளுக்கு தெரியும். மான் கன்று அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பசுங்கன்று அப்படின்லாம் சொல்றோம். இப்போ இதுல சரியான விடை எதுன்னு சொன்னா பரள். ஏன்னா புலி பரள், புலியினுடைய இலை நிலையை தான் புலி பரள்னு சொல்லுவாங்க. சிங்கம் குருளை, புலி பரள். அப்போ சரியான விடை ஆப்ஷன் டி. அடுத்தது ஒலி மரபு, சவுண்டு. வழக்கமா நம்ம மாத்தி சொல்லிட கூடாது. இப்ப பசு கதரும் போடலாம், பசு. சரிங்களா? பசு வந்து கதரும். பசு மாடு, மாடு பொது பெயர். இந்த காளையும் பசுவும் சேர்ந்தது தான் மாடுன்னு சொல்லுவோம். மாடு வந்து அக்ரிணை பொது பெயர். மாடு என்பது அக்ரிணை பொது பெயர், ஞாபகம் வச்சுங்க. அக்ரிணை, அக்ரிணை பொது பெயர். இப்போ அக்ரிணை பொது பெயர் இதுல எப்படி கொடுத்தாலும் இந்த பசு கதரும், இந்த மாடு கதரும் வச்சுங்க. ஆடு கத்தும், ஆடு என்ன பண்ணும்னா கத்தும். யானை பிளிரும், வண்டு முரளும். அப்ப இதுல எது சரின்னு பாருங்க, ஆடுதான் கத்தும். அப்ப ஆப்ஷன் பி. சரிங்களா? ஆடு கத்தும், ஒலி மரபுல சரியான விடை. அடுத்தது ஓடை என்ற பாடலினுடைய ஆசிரியர். ஓடை, ஓடை ஆட உள்ளம் தூண்டுதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடலை அழகாக எழுதியிருப்பார். அதை எழுதினவர் யாருன்னு சொன்னீங்கன்னா வாணிதாசன். இந்த வாணிதாசன் யாருன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அரங்கசாமி என்கின்ற எத்திராசலு இவருடைய இயற்பெயர். சரிங்களா? கவிஞரேறு செவாலியர் விருது, பிரெஞ்சு அரசால செவாலியர் விருது, பிரெஞ்சு பிரெஞ்சு கவர்மெண்ட் கொடுத்துருக்கு இவருக்கு. செவாலியர் விருது வாங்கியவர் யாருன்னு சொன்னீங்கன்னா வாணிதாசன். மிகச்சிறந்த ஒரு பாடலாசிரியர், ஒரு கவிஞர். இவருடைய இயற்பெயர் வந்து எத்திராசல் என்கின்ற அரங்கசாமி. இவர் தான் நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. அதாவது பாத்தீங்கன்னா எழிலோவியம், கொடிமுல்லை, சரிங்களா, தொடுவானம் போன்ற மிகச்சிறந்த நூல்கள் எல்லாம் எழுதியிருக்காரு. அவர் தான் ஓடை என்ற பாடலினுடைய ஆசிரியர். இப்ப இந்த முடியரசன் யாருன்னு பாத்தீங்கன்னா திராவிட நாட்டின் வானம்பாடின்னு சொல்லுவாங்க. திராவிட நாட்டின் வானம்பாடி. இவருக்கு இன்னொரு இயற்பெயர் இருக்கு, துரைராசு. முடியரசனுடைய இயற்பெயர் வந்து பாத்தீங்கன்னா துரைராசு. சரிங்களா? அடுத்தது பாரதியார் உங்களுக்கே தெரியும். பாரதியாருக்கு வந்து பாத்தீங்கன்னா சுப்பிரமணி. இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கனக சுப்புரத்தினம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதோட இயற்பெயர்களை இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது அடுத்த வினா, வாணிதாசனுடைய இயற்பெயர் கேட்டிருக்காங்க. வாணிதாசனின் இயற்பெயர். சரிங்களா? வாணிதாசனுடைய இயற்பெயர் அரங்கசாமி என்கின்ற எத்திராசலு. இதை வந்து சென்ற வினாவுல நம்ம பார்த்திருப்போம். இப்ப இந்த துரைராசு அப்படின்றவரு முடியரசன். இந்த முடியரசனுடைய இயற்பெயர் தான் துரைராசு. இதை எப்படி ஞாபகம் வச்சீங்கன்னா முடியரசு துரைராசு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இந்த துரை மாணிக்கம் இவர் யாருன்னு சொன்னீங்கன்னா பெருஞ்சித்திரனார் இருக்கார் இல்லையா, பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அவருடைய இயற்பெயர் தான் மாணிக்கம். அவருடைய இயற்பெயர் தான் மாணிக்கம். அதாவது துரை மாணிக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருக்கு இன்னொரு சிறப்பு பெயர் பாவலரேறு. அடுத்தது ராதாகிருஷ்ணன். இவர் யாருடைய இயற்பெயர்னு சொன்னீங்கன்னா தாராபாரதி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய இயற்பெயர் தான் ராதாகிருஷ்ணன். தாரா ராதா. சரிங்களா? இந்த தா ரா திருப்பி போட்டீங்கன்னா தாரா பாரதி. சரிங்களா? இதுதான் இதுல. அப்போ வந்து வாணிதாசன் இயற்பெயர் அரங்கசாமி என்கின்ற எத்திராசலு. அடுத்தது தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று அழைக்கப்படுவர். தமிழகத்தினுடைய வேர்ட்ஸ்வர்த் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு சொன்னீங்கன்னா இயற்பெயரை கொடுத்துட்டாங்க, நம்ம அவங்க யாருன்னு கண்டுபிடிக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா போன கொஸ்டின்ல நம்ம பார்த்ததான் இவர் வந்து தாரா பாரதி, இவர் வந்து முடியரசன், இவர் வந்து பெருஞ்சித்திரனார், இவர் வந்து அரங்கசாமி வாணிதாசன். அப்ப தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று அழைக்கப்படுபவர் வாணிதாசன். வாணிதாசன் தான் தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த். திராவிட நாட்டின் வானம்பாடி வந்து பாத்தீங்கன்னா முடியரசன். சரிங்களா? அப்போ இதுக்கு சரியான விடை ஏ அரங்கசாமி என்கின்ற வாணிதாசன். அடுத்தது கவிஞரேறு பாவலர் மணி என்ற சிறப்பு பட்டங்களை உடையவர் யாருன்னு சொன்னீங்கன்னா வாணிதாசன். வாணிதாசன் தான் கவிஞரேறு என்றும் பாவலர் மணி என்றும் அழைக்கப்படுபவர். முடியரசன் திராவிட நாட்டின் திராவிட நாட்டின் வானம்பாடி.
டி கே சி, இவருக்கு நிறைய பேர் இருக்குங்க. டி கே சிக்கு குற்றால முனிவர், குற்றால முனிவர், தமிழிசை ஆர்வலர், அடுத்தது வளர்தமிழ் ஆர்வலர்னு சொல்லலாம் அவரை. அதுக்கப்புறம் கடித இலக்கியத்தின் முன்னோடி என்ற சிறப்பு பெயர்களுக்கு கூடியவர் தான் டி கே சி அப்படின்னு சொல்லக்கூடிய சிதம்பரநாதர். வாணிதாசன் சொல்லியாச்சு. முடியரசன் திராவிட நாட்டினுடைய வானம்பாடி. மன்னதாசன்றவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்யாண்ஜின்னு சொல்லுவாங்க, இவருடைய இன்னொரு பெயர். அப்போ கவிஞரேறு பாவலர் மணி என்ற சிறப்பு பட்டங்களை உடையவர் வாணிதாசன். அதாவது தமிழிசை காவலர்னு சொல்லலாம். அவர் ஆர்வலர் என்றவர் தமிழிசை காவலர், வளர்தமிழ் ஆர்வலர் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது வாணிதாசனுக்கு செவாலியர் விருதினை வழங்கிய அரசு எதுன்னு சொன்னா நம்ம இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், பிரெஞ்சு அரசு. பிரெஞ்சு அரசனுடைய செவாலியர் விருது வாங்கினவர் யாருன்னு சொன்னீங்கன்னா வாணிதாசன். சரிங்களா? வாணிதாசனுக்கு செவாலியர் விருது கொடுத்த அரசு பிரெஞ்சு அரசு. சரிங்களா? அடுத்தது கொடிமுல்லை என்ற நூலின் ஆசிரியர். இது எல்லாமே வாணிதாசனை பற்றிய பாடல் தான். அவரை அதை அதை பத்தி நம்ம படிச்சோம்னா இந்த கொடிமுல்லை என்ற நூலினுடைய ஆசிரியர் வாணிதாசன். இப்போ இவரை எடுத்துக்கிட்டோம்னா இது எல்லாத்தையுமே நம்ம படிச்சிடலாம். இதுக்கு முன்னாடி வந்த சில வினாக்கள் கூட இவரை பற்றி தொடர்புடையதுதான். அப்போ இவரை பற்றி தெளிவான கருத்துக்களை கடந்த சில நான்கு ஐந்து வினாக்கள் மூலமாக நாம் தெரிந்து கொள்றோம். சரிங்களா? அப்போ வாணிதாசன் வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு கவிஞராக திகழ்கிறார். சரிங்களா? கொடிமுல்லை என்ற நூலினுடைய ஆசிரியர் வாணிதாசன். கொடிமுல்லை, எழிலோவியம், சரிங்களா, தொடுவானம், இதெல்லாம் வாணிதாசன் தான் எழுதியிருக்கார். சரிங்களா? இப்போ முடியரசன் நம்மளுக்கு தெரியும். அதாவது முடியரசன் வந்து எழுதிய நூல்கள் என்னன்னு சொன்னீங்கன்னா பூங்கொடி, காவியப்பாவை, வீரகாவியம் போன்ற நூல்களை எழுதியிருப்பாரு. டி கே சி வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் ஆர்வலர். சுரதா இவங்க வந்து பாத்தீங்கன்னா துறைமுகம், தேன்மழை, அமுதும் தேனும், அமுதும் தேனும் போன்ற நூல்களின் ஆசிரியர் சுரதா. சரிங்களா? இப்போ இங்க கேட்கப்பட்டது கொடிமுல்லை, அதனுடைய ஆசிரியர் வாணிதாசன். சரிங்களா? அடுத்த வினா, திருக்குறளில் உள்ள இயல்கள். திருக்குறள்ல மொத்தம் எத்தனை இயல் இருக்குன்னு கேட்கிறாங்க. இதுக்கு சரியான விடை ஒன்பது. எப்படின்னா அறத்துப்பால்ல நான்கு இயல் இருக்கு, பொருட்பால்ல மூன்று இயல் இருக்கு. இன்பம் என்கின்ற காமத்துப்பால்ல இரண்டு இருக்கு. மொத்தம் ஒன்பது இயல்களை கொண்டதுதான் திருக்குறள். சரிங்களா? அடுத்தது திருக்குறளில் அறம் பொருள் இன்பத்து பால் அதிகாரங்கள் பெற்றுள்ள இயல்களின் எண்ணிக்கை முறை எது சரியான இதுனா நாலு மூணு ரெண்டு. அறத்துப்பால்ல நான்கு இயல்கள். அறத்துக்கு வந்து நான்கு இயல்கள் சொல்லியிருப்போம். அதாவது இல்லறவியல், துறவறவியல், அதுக்கப்புறம் பாயிரவியல், ஊழியல். சரிங்களா? பொருட்பால்ல மூன்று இயல் இருக்கு. அரசியல், அமைச்சியல், ஒழிபியல். இன்பத்துப்பால்ல இரண்டு இயல் இருக்கு. களவியல், கற்பியல். சரிங்களா? அப்ப ஆக மொத்தம் ஒன்பது இயல்கள். இந்த முறை வைப்புல வந்து பாத்தீங்கன்னா நாலு மூணு ரெண்டு. ஏன்னா அறம் பொருள் இன்பம் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ ஆப்ஷன் சி சரி. அடுத்தது நோயும் மருந்தும் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல். இதுல ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூன்று வகையான நோய்களை சொல்றாங்க. அதாவது மருந்து கொடுத்து குணமா வர நோய், சில நோய்கள் தீராமலே இருக்கும், சில நோய்கள் உள்ளுக்குள் இருக்கும் ஆனா வெளியே தெரியாது, நம்மளை முடக்கி போடுகின்ற அளவிற்கு இருக்கும். அப்படிப்பட்ட அந்த மூன்று வகையான நோய்களை பற்றி சொல்லக்கூடிய ஒரு நூல் தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி நோயும் மருந்தும் என்ற பாடல் எந்த நூல்ல இடம்பெற்றிருக்குன்னா நீலகேசி. சரிங்களா? ஐஞ்சிருங்காப்பியத்தில் ஒன்றாக இருக்கக்கூடிய நீலகேசில இடம்பெற்றுள்ளது. சரிங்களா? அடுத்தது அடுத்து நீலகேசி என்ற நூலினுடைய ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. தோலாமொழி தேவர், நாற்கவிராச நம்பி, இறையனார், ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை. சரிங்களா? இதுல என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை என்பதும் நீலகேசி என்ற அந்த ஐஞ்சிருங்காப்பியத்திற்கு ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை. சரிங்களா? இவர் வந்து நாற்கவிராச நம்பி வந்து நம்பி அகப்பொருள் எழுதியிருப்பார். நம்பி அகப்பொருள். இறையனார் இவர் வந்து பாத்தீங்கன்னா புறப்பொருள் வெண்பாமாலையை எழுதியிருப்பதாக அறிகிறோம். சரிங்களா? அடுத்தது வருமுன் காப்போம் என்ற பாடலின் ஆசிரியர், இன்னொரு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க பாருங்க, முப்பத்தாறு ஆண்டுகள் ஆசிரியர் பணியை மேற்கொண்டவர் யாரு? அப்போ கவிமணி தேசிக விநாயகன் தான் அவர். ஏன்னு சொல்றேன் பாருங்க. வருமுன் காப்போம், உடலின் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம், இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வை தந்திடுமோ. நம்ம படிச்சிருப்போம் சின்ன வயசுல, சுத்தம் உள்ள இடமெங்கும் சுகமும் உண்டு நீ அதனை நித்தம் நித்தம் பேணுவையல்னு பாட்டு வருது இல்லைங்களா? ஏழையே நீ ஆனாலும் இரவில் நன்றாய் உறங்கப்பா, கந்தையே ஆனாலும் கசக்கி கட்டப்பான்னு சொல்லிட்டு பாட்டு வரும். அந்த பாடல் தான் இந்த வருமுன் காப்போம் என்ற பாடல்ல இருக்கு.
இந்த வருமுன் காப்போம் ரெண்டாவது முப்பத்தாறு ஆண்டுகள் ஆசிரியர் பணியை மேற்கொண்டவர் கவிமணி தேசிக விநாயகம் அவர்தான். அழவல்லியப்பா வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாடல்களை பாடியவர். வாணிதாசன் நம்ம பார்த்திருக்கோம், ஓடை என்ற பாடலினுடைய ஆசிரியர். வே ராமலிங்கனார், இவர் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர். அப்போ இந்த வருமுன் காப்போம் என்ற பாடல் ஆசிரியரும் முப்பத்தாறு ஆண்டுகள் ஆசிரியர் பணி மேற்கொண்டோம் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இவர் எழுதிய நூல்கள் தான் நம்ம படிச்சிருப்போம். ஆசிய ஜோதி, இது வந்து லைட் ஆஃப் ஏசியா என்ற நூலை தழுவி எழுதப்பட்ட லைட் ஆஃப் ஆசியா. அடுத்து மருமக்கள் வழி மான்மியம், மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை. அடுத்தது உமர்கையாம் பாடல்கள். இது வந்து மொழிபெயர்ப்பு நூல்கள், உமர்கையாம் பாடல்கள். இப்ப இது எல்லாத்தையும் எழுதியவர் தான் கவிமணி தேசிக விநாயகனார். சரிங்களா? இப்போ இதுல இருந்து இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது கவிமணி தேசிக விநாயகனார் எழுதாத நூல். அப்ப இங்க மொத்த நூலையுமே கொடுத்துட்டாங்க. ஆசிய ஜோதி இவர் எழுதுனதுதான். கதர் பிறந்த கதை கவிமணி தேசிக விநாயகம் எழுதியது. மருமக்கள் வழி மான்மியம் இதுவும் அவர் தான் எழுதினாரு. ஆனால் அவர் எழுதாதது என் கதை. ஏனெனில் இத நாமக்கல் கவிஞர் என்று அழைக்கப்படுகின்ற வே ராமலிங்கனார் எழுதியது. என் கதை, சங்கொலி, மலைக்கள்ளன். இந்த நூல்களினுடைய ஆசிரியர் யாருன்னு சொன்னீங்கன்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். சரிங்களா? அடுத்தது உமர்கையாம் பாடல்களை மொழிபெயர்ப்பு செய்தவர் இந்த பாரசீக கவிஞர் உமர்கையாம். அந்த உமர்கையாம் பாடல்களை தமிழ்ல மொழிபெயர்ப்பு செய்தவர், உமர்கையாம் பாடல்கள் என்று தலைப்பிட்டு வழங்கியவர் யாருன்னு சொன்னீங்கன்னா கவிமணி. இதுல என்ன பண்ணிருன்னா அவங்களுடைய பெயர் கொடுக்கல, பட்டத்தை கொடுத்திருக்காங்க. பாவலரேறு பெருஞ்சித்திரனார், கவிமணி தேசிக விநாயகனார், நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார், கவிஞரேறு அதாவது வாணிதாசன், இங்க அரங்கசாமி என்கின்ற எத்திராசலு எத்திராசலு. சரிங்களா? இப்போ இங்க கவிமணி தேசிக விநாயகம் தான் உமர்கையாம் பாடல்களை மொழிபெயர்ப்பு செய்தவர். ஆப்ஷன் டி சரியான விடை.